அவர் வந்து ரொம்ப முன்னாடி வந்து எனக்கு வருத்த கடிதம் எழுதி நான் சாக போறேன், என் என்னை மன்னிச்சுக்கிறங்கன்னு எழுதுனது இருக்கு. அதை நான் என் தம்பிகளுக்கு முன்னிறுத்தி என்னன்னு பார்ப்பா, அவனை என்ன என்ன பிரச்சனை, அவனை போய் பாருன்னு சொன்னதெல்லாம் இருக்கு. அப்ப அவனுக்கு வந்து அது அது அவர் அவர் செஞ்சிருந்தது வந்து செஞ்சது தவறுன்னு அவருக்கு பட்டு தான் அவர் அந்த முடிவு எடுத்துட்டார். அதனால எங்களுக்கு சந்தேகம் இல்லை.
Taste Daily. Taste the Daily.
இது எந்த வழியிலையும் இது ஒரு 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 இந்த மண்ணின் மகனா, இந்த நாட்டின் குடிமகனா, ஒரு ஆண் மகனா, ஒரு தாயின் பிள்ளையா, அது ஒரு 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 பெண்ணினுடைய கணவரா, இத்தனை தங்கைகளினுடைய அண்ணனா நான் வந்து வெக்கி தலை குனிகிறேன் இந்த மாதிரி செயல்களுக்கு. அது ஒன்றும் பண்ண முடியாது. அது இது இது எவ்வளவோ கட்டுப்பாடு ஒழுக்கமா கட்சியை நகர்த்தி போகும்போது என் கட்சியில இருந்த ஒரு தம்பியே முன்னாள் பொறுப்பா இருந்தவர் இதை செஞ்சிருக்க கிருஷ்ணகிரியில். அது கடைசியா என்ன ஆயிருதா, அவனுக்கே குற்ற உணர்வு வந்து அவன் இறந்தும் போனான், தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டான். அது அது முன்னாடியே வேசா இருந்திருக்கான், இறந்துட்டான். இந்த மனவேதனையில நம்ம பிள்ளை இப்படி பண்ணிட்டானேன்னு எதிர்கொள்ள முடியாம அப்பா மது அருந்தி போய் சாலையில விழுந்து அவர் இறந்துட்டார். இது இதனுடைய பின்விளைவுகளை இது பண்ணணும். எங்களுடைய தலைவன் எங் எங்க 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 ஈழத்துல எங்கள் தங்கை அக்காக்களை எத்தனையோ வன்புணர்வு செய்து சிங்களம் கொலை செஞ்சான், ஒரு நடவடிக்கை இல்லை. எங்க அண்ணன் வந்து பதிலுக்கு பதில் பழிக்கு பழிங்கிற கூட ஒரு சிங்கள பெண்ணின் தாவணியை எங்க புலி மறவர்கள் தொட்டு பிடிச்சதில்லை. சிங்கள ஈழத்தமிழ் மக்கள் நிழலை கூட தொட்டதில்லை. ஆனா ஒரே ஒரு வீரன் வந்து விடுதலை புலி மறவன் வந்து ஒரு சிங்கள பெண்ணை தொட்டுட்டான், பாலியல் தொ எண்ணத்தோட தொட்டுட்டாங்கிற தெரிஞ்ச வந்தவன எங்க தலைவர் அவனை மரண தண்டனை நிறைவேற்றிட்டு அவர் செஞ்சது அந்த தங்கச்சிக்கிட்ட சொல்லிருங்க, நான் அவருக்கு மரண தண்டனை கொடுத்துட்டேன்னு. அப்படிப்பட்ட தலைவனின் பிள்ளைகள் நாங்க. அதனால இது தொடரக்கூடாது. அதிகாரத்தை நமக்கு ஏன் இது வெறுப்பு வருதுன்னா, நடந்துருச்சு. உட ஸ்ரீமதி இறந்துட்டா, அவ தற்கொலையா கொலையானே கண்டுபிடிக்கல, அதுக்கு ஒரு விசாரணை ஆறு மாசம் ஒரு வருஷமா நடக்குது. இதேதான் பொள்ளாச்சியில கூட்டு பாலியல் வன்புணர்வு நடந்தது, அது நடந்தது. அந்த தங்கைகள் கதறி அழுததை காணொலியா நீங்க பாத்தீங்க. இந்த அரசு இருக்கும்போது நாங்க வந்து நடவடிக்கை எடுப்போம் நாங்க. இப்ப இந்த அரசு என்ன பண்ணுது? இத எந்த வழியிலையும் இதை மறைக்கவும் கூடாது, மன்னிக்கவும் கூடாது. அதுதான் இங்க இருக்கிற யதார்த்தம். வேற ஏதாவது கேளுங்க.
கிருஷ்ணகிரியில வந்து நீங்க சொன்னீங்க, கிருஷ்ணகிரியில ரெண்டு பேர் வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. பாலியல் வன்கொடுமை பள்ளி மாணவி ஒருவர் இறந்து விபத்துல இறந்துட்டாரு.
இல்ல இல்ல ஒருவர் தான், அவங்க அப்பா வந்து விபத்துல இருந்துட்டாரு.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையா இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமி அவர்களா இருக்கட்டும், ரெண்டு பேரோட மரணமே சந்தேக மரணங்கிறத கிளைம் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஒரு வேற யாரோடையும் தொடர்பு உள்ளவங்களை வந்து மாட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக இவங்க ரெண்டு பேரும் கொல்லப்பட்டிருக்காங்க. சந்தேகத்தை ரெண்டு பேருமே எழுப்புறாங்க.
ஏ
ஸோ இதுல நாம்
அதெல்லாம் இல்ல, அது அது இல்ல. அவர் அவர் செஞ்சதுனாலதான் அவர் குற்ற உணர்வு வந்து இறந்துருக்காரு. அது அவர் குற்ற செயலில் ஈடுபட்டாருன்னு தெரிஞ்சோன்னா அவரை பிடிச்சு காவல் காவலர்கிட்ட ஒப்படைச்சதே நாம் தமிழர் கட்சி பிள்ளையே தான். இது
உங்களுக்கு அதுல சந்தேகம் எதுவும் இல்லையா சார்? ஏன்னா விசாரணை போது வந்து வழுக்கி விழுந்ததா கால் வந்து
அதெல்லாம் சொல் அதெல்லாம் சொல்
தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்குலையுமே ஒரு என்கவுண்டர் பண்ண பிறகு வந்து இதே சந்தேகம் எழுந்துச்சு, வேற யாரு கூடயும் இருந்த தொடர்பு இருக்காங்கன்னு
இல்ல, அதை நாங்க எதிர்த்தோம்ல, இதை எதிர்க்கல. இல்ல, அதை எதிர்த்தோம். ஏன்னா எவன் உண்மையை சொல்லுவானோ அவனை நீங்க கொண்டு போறீங்க.
அந்த மாதிரி இதுல நடந்திருக்க வாய்ப்பு இல்லையா?
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் வந்து ரொம்ப முன்னாடி வந்து எனக்கு வருத்த கடிதம் எழுதி நான் சாக போறேன், என் என்னை மன்னிச்சுக்கிறங்கன்னு எழுதுனது இருக்கு. அதை நான் என் தம்பிகளுக்கு முன்னிறுத்தி என்னன்னு பார்ப்பா, அவனை என்ன என்ன பிரச்சனை, அவனை போய் பாருன்னு சொன்னதெல்லாம் இருக்கு. அப்ப அவனுக்கு வந்து அது அவர் அவர் செஞ்சிருந்தது வந்து செஞ்சது தவறுன்னு அவருக்கு பட்டுதான் அவர் அந்த முடிவு எடுத்துட்டாரு. அதனால எங்களுக்கு சந்தேகம் இல்லை, யாரோ ஒருத்தர் பின்னாடி இருந்து அதை இது பண்ணிட்டாருலாம் இல்லை, அப்படி இல்லை.
தண்டனைகள் அதிகமாக தண்டனைகள் அதிகப்படுத்தினாதான் குற்றங்கள் குறையும்னு சொல்லிட்டு காலகாலமா சொல்லிட்டு வர ஒரு விஷயம். இந்த மாதிரி விஷயத்துல தண்டனைகள் வந்து எவ்வளவு வந்து அஹ், கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
சாதி பெருமை இருக்குல்ல, ஆணவ படுகொலைங்கிறோம்ல, நான் பெரிய சாதிங்கிற ஒரு திமிரோட ஒரு பொண்ணு பையனை கொலை செய்யறது, இந்த மாதிரி வன்புணர்வு கொலைகள், இதுக்கு வந்து சிறை தண்டனை ஏற்புடையது அல்ல. நான் ரெண்டாயிரத்தி பதினாறுல என்னுடைய ஆட்சியின் வரைவில் கொடுத்துருக்கேன், எந்த குற்றத்திற்கும் மரணம் தண்டனையா இருப்பதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் இந்த குற்றத்திற்கு மரணத்தை தவிர வேற தண்டனை இல்லை. இது எங்க கொள்கை முடிவு. இதுல இது வந்து நான் எங்க தலைவரை நிறைவேற்றி காட்டினது. அந்த வழியில பயணிக்கிற பிள்ளைகள் எங்களுக்கு எந்த மரணம் தண்டனையா இருக்க முடியாது. மரணம் வந்து என்னை தூக்கலிட்டு கொன்னுட்டீங்கன்னா என்னுடைய தாய் தந்தையர் என்னை நம்பி இருக்கிற உறவுகளுக்கு தான் தண்டனையா இருக்கும், எனக்கு அது விடுதல்னா முடிவு, அது முடிவு. ஆனால் இந்த மாதிரியான கொலைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும், இந்த செயல் தொடரக்கூடாத சமூகத்தினா கடும் தண்டனை மரணம் தான். இப்ப நான் பல தடவை கூட பேசியிருக்கேன். இப்ப ஒரு ஆறு வயசு பிள்ளையை நீ வன்புணர்வு செஞ்சு கொலை பண்ணிட்டீங்கன்னா அந்த பிள்ளையை எடுத்து அடக்கம் பண்றதுக்கு முன்னாடி அவனை கொன்னு அடக்கம் பண்ணதுக்கு அப்புறம் தூக்கி அடக்கம் பண்ண ரெண்டு மரணம். எவனும் பயப்படுவான், எவனும் பயப்படுவான். இங்க அதிகாரமும் காவல்துறையும் ஆதரவு அளிக்காம ஒரு ரவுடி உருவாக முடியாது தங்கச்சி. ஒருத்தன் சமூக குற்றச்செயல ஈடுபட முடியாது. இவ்வளவு போதைப் பொருள் விற்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். பள்ளிக்கூடம், கல்லூரி வளாகங்கள், எல்லா இடங்களையும் போதைப் பொருள் விற்குது. இது அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு, ஆட்சியாளர்களுக்கு, அதிகாரிகளுக்கு தெரியாதுன்னு சொன்னா அது எங்களுக்கு நல்லா தெரியுங்கிறது உங்களுக்கு தெரியலைன்னு அர்த்தம். உங்களுக்கு தொடர்பு இருக்குது, எல்லாம் நீங்க தெரிஞ்சுதான் விற்கிறீங்க. ஆஹா, அது வந்து அதுக்கு ஒரு முற்று வைக்கணும்ல. நீங்க அரபு நாடுகள்ல நீங்க பாத்துருக்கீங்க தங்கச்சி, இந்த மாதிரி வன் பாலியல் குற்றம் செஞ்சவன நடு சாலையில வச்சு எல்லாரும் பார்க்க தூக்குல போடுறத பாக்குறீங்க. அதனால குறைவா இருக்கு. நீங்க நீங்க அந்த சோமாலியால ஒருவன் வந்து இந்த மாதிரி வன்புணர்வு செஞ்சிடறான். நீதிபதி நீதிமன்றத்தில் இப்படிதான் நிக்கிறான் குற்றவாளி. இவனுக்கு தண்டனை வந்து மரணம், அதன் உயிர் உறுப்பை அறுத்து வீசி கொலை செய்யணுங்கிறது தண்டனை வலையொலியில இருக்கு. அந்த தண்டனையை நானே கொடுப்பேன்ட்டு அவரே பிடிச்சு அறுத்து தூக்கி வீசிடுற. அப்படி இருக்கு வலையொலியில.
அதை ஏன் நம்ம பாடினா பயப்படணும். இப்ப சொல்றாங்களே பெண் பிள்ளைகள் தனியா போகணும். ஒரு நாள் எங்க கிட்ட அதிகாரம் வரும்போது ஆண் பிள்ளைகள் பத்திரமா போயிட்டு வா, குனிஞ்சதில் நிமிராத, யாரையும் ஏற்று பார்க்காதேன்னு சொல்ற காலம் வரும். அப்ப ஒழுங்கா போவான். பேருந்துல போகும்போது கிண்டல் பண்றது, திரையரங்குல கேலி பண்றது, வணிக வளாகத்துல இடிக்கிறதுல எங்கேயும் எங்கேயும் உன்னை ரெண்டு கண் பிக் பாஸ் மாதிரி பார்த்துட்டே இருக்கும். ஓட முடியாது, ஒழிய முடியாது. அங்க சிசிடிவி கேமரா இருக்கும், தொலைச்சு போடுவேன், நீ தொடு பார்ப்போம். அதுலன்னா இங்க ரொம்ப கஷ்டம். இதுக்குதான் அந்த தன்னலமற்ற அன்பான சர்வாதிகார ஆட்சி முறை வேணுங்கிறது. நீ எல்லாத்தையும் கேடுகட்ட அந்த ஓட்டுல போய் வச்சிடுற. நீ அவன் கோச்சுப்பான், ஓட்டு போட மாட்டான், இவன் கோச்சுப்பான். அதுலயும் மம்தா அம்மா மேல பெரிய மரியாதை வச்சிருக்க பிள்ளைகள் நாங்க. இந்த ரெண்டு செயல்ல எலக்ட்ரல் பாண்டில் பிஜேபிக்கு அப்புறம் அதிகம் காசு வாங்கினது அம்மா. இந்த செயல்ல அம்மா வந்து எந்த நடவடிக்கையில் அவங்க கையில தான் காவல்துறை இருக்குது. சிபிஐ விசாரணையெல்லாம் அது மாதிரி ஒரு கேவலம் ஒன்றும் கிடையாது. அது அந்த சிபிஐக்கு மாத்திரம்னா எங்களை ஏமாத்துறீங்கன்னு அர்த்தம். ஏமாத்துறீங்க, ஏன் மாத்திரம், அதான் அதான் அர்த்தம். இங்கே நம்ம ஆளுங்க சொல்லுவாங்க சிபி சிஇடிக்கு மாத்துன்னு. அது யார்கிட்ட இருக்கு? அதுவும் இவர்கிட்ட தான் இருக்கு. காவல்துறை யார்கிட்ட இருக்கு? அதுவும் அவர்கிட்ட தான் இருக்கு. என்ன வேணும்? தோசை, இட்லி, இட்லி வேணும், தோசை, மாவு ஒரே மாவு தான், மாஸ்டர் அதே மாஸ்டர் இப்படி வட்டமா இருக்கும், அது கொஞ்சம் தோசை அப்படி பரவலா இருக்கும். அதுதான் போலீஸும் சிபிசிஐடி மாத்துறது. இது எத்தனை காலம் இந்த பிள்ளையிலிருந்து பாக்குறோம் நாங்க.
யார் தான் விசாரிக்கணும்னு நினைக்கிறீங்க?
நேர்மையான ஒரு தலைவன் ஆளும்போது நம்ம காவல்துறையை விசாரிக்கணும். நீ உண்மையை கண்டுபிடிச்சு தரணும்னு ஒரே வார்த்தை ஒரு மணி நேரத்துல கொண்டு வருவான். அவ்வளவு திறமையான காவல்துறை நம்மகிட்ட இருக்கு. இல்லாம இருக்கா? செய்யறோம்னு நோக்கம் இல்லை, காலம் கடத்தணும். இப்ப பாருங்க, இதை ஆற போடுவீங்க. நீங்க வேற ஒரு பிரச்சனை வந்தோடனே கல்கத்தாவா, அங்க மருத்துவக் கல்லூரி மாணவியா, ஆஹ் அது யாரு அப்படின்னு கேட்டு கடந்து போவீங்க. அப்படிதான் ஒவ்வொரு சம்பவம். ஒரு கோடு, இதை சின்ன கோடாக்கு பெரிய ஒரு கோடு, இது ஒரு பிரச்சனை, இதை விட பெரிய பிரச்சனை, மறந்துட்டு போயிருவீங்க.
Taste Daily. Taste the Daily.